மதுரையில் நடந்த ஹிந்து முன்னணியினுடைய முருக பக்தர்கள் மாநாட அதனுடைய வெற்றியை கண்டு இந்த திராவிடியன் ஸ்டாக் அலற அலறல் பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆனால் இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொன்னா எல்லாமே முட்டாள்களாக தான் இருப்பாங்களா தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு போயிட்டானுங்க இந்த தீய சக்திகள் என்று சொன்னால், பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் டொமிசைல் சர்டிஃபிகேட்டு கேட்குறானுங்க. அதுவும் சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர் திருமாவளவன் அவர்கள் எல்லை மீறி பேசுகிறாரு. வீடு வீடா ஹிந்துக்கள் இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு அவன் கட்சிக்கு கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு கேட்க வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு வந்துடும். ஏனென்றால் பரமசிவன் தமிழரா, பார்வதி தமிழரா? நான் கேட்கிறேன், அரபு சாமியும் ஜெருசலேம் சாமியும் பத்தி பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இந்த தீய சக்தி திருமாவளவனுக்கு? எப்படி பேசுவீங்க? எப்படி பேசுவீங்க? ஹிந்து மதம்னா அவ்வளவு தொக்கா போச்சா? கபர்தார், வாயை மூடிக்குங்கிறேன். அதே மாதிரி இந்த மகேஷ் பொய்யாமொழி, இந்த யாரு அல்லேலியா பாபுவா? அந்த அல்லேலியா பாபு அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், நீர் யாரு? மீறி எவரண்டி செப்பண்டி, யாரை ஏமாத்துறீங்க தமிழ்நாட்டில் இருந்து? இந்த தமிழக மக்கள் வாக்காளர்கள் ஏமாளிகள்னு நினைச்சு இந்த கிரிப்டோ இவரோட சின்ன எசமா உதயநிதி, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், இதெல்லாம் நான் சொன்னதில்லை, எல்லாம் உதயநிதி ஸ்டாலினே உளறியது. அதோட மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றார், I am a proud Christian, if you can be a proud Christian, why can't I be a proud Hindu? ஏன் என்ன தப்பு? ஹிந்து மாநாடு, இந்துக்கள் மாநாடு நடத்தினா, முருகபக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கு ஏன் எரியுது? நியாயமா பார்த்தா அறநிலைத்துறைக்கு மந்திரினா என்ன பண்ணியிருக்கணும்? இந்து முன்னணி முருக பக்தர் மாநாடுன்னு அறிவிச்ச உடனே இடுப்புல துண்டை கட்டிக்கின்னு வந்து முருக பக்தர்களை நீ கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா? நீ ஹிந்து விரோதி அல்லேலியா சொன்ன ஆளு, அதனால இந்த ஹிந்து மாநாடை வந்து கொச்சப்படுத்துவீங்களா? நான் கேட்கிறேன், நீங்க இந்த அது என்ன மினரல் வாட்டர் பாட்டில் திருடுறதுக்கு ஒரு மாநாடு போட்டீங்களா? திமுகனாலே திருட்டு கூட்டம். நீங்க வாழை கொலைய திருடுறீங்க, தென்னங்கொலைய திருடுறீங்க, மினரல் வாட்டர் பாட்டில திருடுறீங்க, நாஸ்டி ஃபெலோஸ். நீங்க எப்படி முருக பக்தர் மாநாடை பத்தி கொஸ்டின் பண்ண முடியும்? அதனால நான் சொல்றேன், தயவு பண்ணி வாயை மூடிக்கிட்டு இருந்தா ஏதோ இருக்கிறதாவது மிஞ்சம். I tell now and here, 26 மே மாசத்துக்கு மேல இந்த ஸ்டாலினோட ஹிந்து விரோத தீய அரசு கோவில்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற கொள்ளக்கார கூட்டம் ஆட்சியில் இருக்காது.
ஆகவே அது ஒழிக்கப்படும். அதனால அது மட்டும் இல்லை, யார் இந்த தீய சக்தி? ஆ ராசாவா, அநாகரிக பேர் வழி. மத்திய உள்துறை அமைச்சர் நீ என்ன வேணா பேசுவியா? அவ்வளவு கொழுப்பு இருக்கா, திமிரா? கொள்ளை அடிச்சதுக்கு உள்ள போவ. ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி 2Gல நீங்க போட்டது எவிடன்சஸ் ஃபால்ஸ். அது என்ன ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா, இனிமேல் we cannot adduce new evidences. அந்த ஸ்டேஜுக்கு கேஸ் வந்த பிறகுதான் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அதில் இவர் என்ன சொல்றாரு, அந்த சிபிஐக்கு நான் தண்ணி காட்டினேன். ஆனா அநாகரிகத்தின் உச்சக்கட்டமே, அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். உங்க அத்தனை பேருக்கும் ஜெயில போட்டு தண்ணி காட்டாம இருக்காது பிஜேபி. திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செஞ்சு சொல்றேன், ரொம்ப ஆடாதீங்க, திருட்டு கும்பல் நீங்க. உங்க திருட்டு அத்தனைக்கும் இன்னும் ஒரு ஒரு மினிஸ்டரும் 65,000 கோடி 70,000 கோடியா எவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. அதனால சொல்றேன்னா அதிகமா பேச வேணாம். ஸ்டாலின்ட்ட சொல்றேன்னா தயவு பண்ணி உங்க கட்சியில இருக்கிறவங்களை நீங்க கட்டுப்படுத்தி வைங்க. அது
அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சொல்றார், திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் 7ஆம் தேதி வருது.
யாரு என்னுடைய நண்பர் செத்த இருங்கங்க, நீங்க பாட்டி நீங்க I don't know whether you are from Arivalayam.
அதுக்கு முதல்வர் இல்ல, அதுக்கு முதல்வர் வருவாரா?
இல்ல நான் கேட்கிறேன் இதெல்லாம் யாரு அறநிலைத்துறை பண்ணதா?
உங்க கருத்து என்ன?
திருச்செந்தூர் கோயிலுக்கு மிகப்பெரிய ஆன்மீக கொடையாளர் சிவநாடார் அவர்கள் 400 கோடி கொடுத்ததுல நடக்குது குடமுழுக்கு. உங்க வந்து அறநிலைத்துறையா அறம் கெட்ட கோயிலை உண்டியலை திருடுபவர்கள் இந்த அறநிலைத்துறையில இருக்கிறவங்க. நான் ஒவ்வொன்றும் அந்தந்த கோவில்ல போய் சொல்லி இருக்கேன். ஆகவே திரு சிவநாடார் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கொடையாளி, அவர் கொடுத்த நன்கொடையில் நடக்குது. சரி, இத்தனை ஆயிரம் கோவிலும் நீங்களா கும்பாபிஷேகம் பண்ணீங்க? சேகர் பாபா, சேகர் பாபாவோட தோப்பனார் பணமா அது? இல்ல கருணாநிதி தோப்பனாரோட பணமா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? அதுல எல்லாம் 30% 40% சுரண்டி இருக்கீங்க ஒரு ஒரு கும்பாபிஷேகத்திலையும். அதனால கோவில் பணத்தை கொள்ளையடிக்கின்ற கொள்ளைக்கார கூட்டம். நான் கேட்கிறேன், நீங்களே அந்த கேள்வியை கேட்டுட்டீங்க. நெத்தியில இட்ட விபூதியா அழிச்ச ஸ்டாலின் எங்க? தேவர் முருகனின் அவதாரமாக நினைக்கின்ற பெரியவர் முத்துராமலிங்க தேவர் சமாதியில இட்ட விபூதியா அழிச்ச ஹிந்து விரோதி, ஹிந்துக்களை புண்படுத்துற ஸ்டாலின் அவர் எங்க வருவார் கோயிலுக்கு? வரமாட்டார். நீங்க வரலேன்னா ஹிந்துக்கள் should resolve, டிஎம்கேக்கு வாக்களிக்க மாட்டோம், ஹிந்து விரோத தீய சக்திகள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு முடிவெடுக்கணும்.
சார், இந்த பாஜகவினுடைய கொள்கைகளை மாற்று வடிவில பேசக்கூடியவர்கள் வந்து பி டீம் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து சென்னை விமான நிலையத்தில் சொல்லியிருக்காரு.
நான் கேட்கிறேன், நீங்க எல்லாருக்கும் zero team. Who is Thirumavalavan?
இந்துக்களை ஒரு ஒரு சமுதாயத்தில் இருக்கின்ற ஆண்களை நீ டையை கட்டிக்குவான், ஷூ போட்டுக்குவான், பேண்ட்டு சட்டை போடுவான், ஆனால் இவனுக்கு சரக்கு இல்லை, மிடுக்கு இல்லை. அதனால உங்க வீட்டு பெண்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொல்லி எங்கள்கிட்ட வந்து படுக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே என் வார்த்தை இல்லை, அத்தனையும் திருமாவளவன் பேசினது எங்கிட்ட காட் வீடியோ எவிடன்ஸு. 10 மாசம் படுத்து கிடந்தாலும் தொடச்சிக்கிட்டு வாங்கன்னு கூப்பிடுறவங்கன்னு இந்து சமுதாயத்தை எல்லாரையும் இழிவா பேசின இந்த தீய சக்தி திருமாவளவனை சொல்றேன்னா, கபர்தார், அதிகமா பேசினால் எதிர்விளைவு அதிகமா இருக்கும்னு இந்த தீய சக்தி திருமாவளவனை சரக்கு மிடுக்கு பேச்ச ஆபாச நபரை வன்மையா கண்டிக்கிறேன்.
சார், இந்த முருகன் மாநாட்டுல அண்ணாவை
பெரியாரே
வந்து இழிவா பேசினது வந்து வன்மையா கண்டிக்கிறேன் ராமதாஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
யார் பேசினது? இங்க பாருங்க, யார் வேணா சொல்லட்டும். 42 ஆண்டு கால ஹிந்து முன்னணியின் சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. என்ன யார் வேணா என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு தெரியாது. அது இந்து முன்னணி வந்த பாதை, ராமகோபாலன் என்கின்ற மிக பெரும் தியாக சுடர், அவர் எந்தெந்த பாதையெல்லாம் ஃபைட் பண்ணி வந்தார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு, அவ்வளவுதான்.
ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வச்ச பாமகவினுடைய இத்தகைய நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க முத முத 1998 பாஜகவோட கூட்டணியில் இருந்த பொழுது பாமக 5 MP ஜெயிச்சாங்க. சரியா? நான் அதுக்கு மேலெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, நான் சொல்கிறேன், பிஜேபியோட கூட்டணி வச்சா என்னவோ யாரோ ஓட்டு போட மாட்டாங்க, ஜெயிக்காதெல்லாம் பேசுகிறாங்க. நத்திங். உண்மைகளை நீங்கள் திரித்து பேச வேண்டாம். 1998 மேடம் ஜெயலலிதா அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சார். அந்த கூட்டணி
98 ஜெயலலிதா.
98 மேடம் ஜெயலலிதா பிஜேபியோட கூட்டணி வச்சார். தமிழகத்தில் இருக்கின்ற 39 சீட்டுல அந்த கூட்டணி 30 சீட்டு ஜெயிச்சது. உடனே அடுத்த வருஷம் ஏடிஎம்கே ஆதரவு வாபஸ் வாங்கினால டிஎம்கே எங்களோட கூட்டணி வச்சுது. 39க்கு 26, 2/3 பிஜேபி கூட்டணி. அதனால இந்த முறை நீங்கள் பார்ப்பீர்கள், 26ல இந்த ஊழல், ஊரல், போதை அரசாங்கம் தூக்கி எறியப்படும். இன்னைக்கு நீங்க பார்த்தா பல சினிமா நடிகர்கள் இந்த போதை வலையில சிக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நான் பல நாளா சொல்றேன், மா சுப்பிரமணியம், நீங்க உங்க சுகாதாரத்துறை அமைச்சகத்தை கவனிக்கிறீங்களா? நீங்க அந்த மந்திரியா கண்டினியூ பண்ண அருகதை இருக்கா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தா மோஸ்ட் ட்ரக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட்டா இருந்தது பஞ்சாப். இன்னைக்கு எது நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் முதல் இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அது மாத்திரமில்லை, ஒரு ஒரு பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னோட வேண்டுகோள், இன்னைக்கு இந்த ட்ரக் நெட்வொர்க் என்ன பண்ணுது தெரியுமா? சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி பொட்டலம் வச்சு நம்ம IAS officer, IPS officer, doctors, engineers, auditors, architect, இந்த மாதிரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், சயின்டிஸ்ட், இந்த மாதிரி படித்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் படிக்கிற இடத்துல அந்த குழந்தைகளை போதைக்கு ஆளாக்கி தமிழகத்தின் எதிர்காலத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை கேட்கிறேன்னா வெட்கமே கிடையாதா உங்களுக்கு? பதவி முக்கியமா, காசு முக்கியமா? 2300 கோடி ரூபாய் போதை கடத்தின அந்த ஆள் பேர் என்ன? ஜாஃபர் சாதிக்கு. அந்த ஜாஃபர் சாதிக்கோட பணம் 50 கோடியில உங்க குடும்பத்துல சினிமா எடுத்திருக்குன்னு குற்றச்சாட்டு இருக்கு. ஸ்டாலின் மருமகள் உதயநிதியின் மனைவி சினிமா படம் எடுத்திருக்காங்கன்னு இத குற்றம் சாட்டி இருக்கிறது நார்கட்டிக் கண்ட்ரோல் போர்டு. அதனால சொல்றேன்னா, வெக்கமா இல்லையா? தமிழ் சமுதாயத்து மேல அக்கறையே கிடையாதா? தமிழ் சமுதாயத்தை அழிப்பீர்களா? அந்த போதை பணத்துல சினிமாவா? என்ன நடக்குது இன்னைக்கு? சினிமாவே ரெட் ஜெயிண்ட்டுக்கு மீறி யாரும் எடுக்க முடியாது. சினிமாவை யார் ஸ்கிரீன் பண்ண முடியும்? எந்த சினிமாவை நீங்க ஸ்கிரீன் பண்ண முடியும்? தமிழ்நாடு பூரா ஒரு இண்டஸ்ட்ரியவே அழிச்சு தன் கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு குடும்பம் ஸ்டாலினோட குடும்பம், ரெட் ஜெயிண்ட். நான் பேரே சொல்றேன். அதனால மக்கள் என்ன முடிவு பண்ணணும்? நம் குழந்தைகளையே அழிக்கின்ற ட்ரக் அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை தூக்கி எறியணும்னு கேட்டுக்கிறேன் நான்.
தமிழகத்துல தொடர்ச்சியா கொலைகள் வந்து அதிகரிச்சு. நேற்று நைட்டு கூட வந்து திருவள்ளூர்ல நாட்டு வெடிகுண்டு கொலை.
ஆள தெரியாதவர் ஆண்டா அதாங்க நடக்கும். நான் சொன்னதான் நீங்க சொல்றீங்க. தமிழ்நாடு முழுக்க கொலை, கொள்ளை, பெண்கள் வன்கொடுமை, இது ஒரு ஆட்சியா? வெக்கமா இல்ல? நான் இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி கையாலாகாத முதலமைச்சர் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ராஜினாமா பண்ணியிருப்பேன். அதெல்லாம் சொரணை உள்ளவங்க செய்யறது. ஸ்டாலின் எதிர்பார்க்க முடியுமா? நன்றி, வணக்கம்.